News P M நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் சார்பில் இந்திய ஒற்றுமை படகு போட்டியில் பழவேற்காடு கடலில் நடைபெற்ற படகு போட்டியில் பழவேற்காடு பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று மீனவ கிராமங்களைச் சேர்ந்த பதினெட்டு படகுகள் இப்போட்டியில் கலந்து கொண்டன. பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான துரை சந்திரசேகர் ஏற்பாட்டில் நடைபெற்ற போட்டியினை திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் துவக்கி வைத்தார். போட்டியில் காட்டுப்பள்ளிக்குப்பம், செம்பாசிப்பள்ளிக்குப்பம், வைரவன்குப்பம் போட்டியாளர்கள் முறையே முதல் மூன்று இடங்களை பிடித்தனர். ஆனால் விதிமுறையை சரியாக பின்பற்றாமல் வெற்றி பெற்றதாக கூறி படகு போட்டியில் கலந்து கொண்ட ஒரு சில கிராம போட்டியாளர்கள் ஆட்சேபனை செய்து மீண்டும் போட்டியினை நடத்த கோரிக்கை வைத்தனர். ஆனாலும் முறையாக நடைபெற்ற படகு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என அனைத்து கிராம நிர்வாகிகளுடன் கலந்து பேசி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தனர். பின்னர் வெற்றி கோப்பையினையும் முதல் பரிசு தொகையான ஒரு லட்சம் ரூபாயும் காட்டுப்பள்ளி குப்பம் மீனவர்களுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாவது பரிசான எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் வெற்றி கோப்பையும் செம்பாசிப்பள்ளி கிராம மீனவர்களுக்கு வழங்கப்பட்டது. மூன்றாவது பரிசாகிய ஐம்பதாயிரம் ரூபாயும் வெற்றி கோப்பையும் வைரவன்குப்பம் கிராம மீனவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் பொன்னேரி காவல் உதவி ஆணையர் சங்கர், திருப்பாலைவனம் காவல் ஆய்வாளர் காளிராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பார்வையாளர்களாக சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பழவேற்காடு பகுதி மக்கள் கலந்து கொண்டு போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தினர்.
வாழ்க வருங்கால ராகுல் காந்திஜி வாழ்க! வெற்றி பெற்ற நபர்களுக்கு நம்முடைய டி என் எஸ் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இப்பொழுது பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் டி என் எஸ் அவர்களுக்கும் நன்றியுரையை தெரிவித்துக் கொண்டு நமது கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை பரிசு முதல் பரிசு முதல் பரிசு காட்டுப்பள்ளி கிராம போட்டியாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். பொன்னேரி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிசுகளை வழங்குகிறார். நமது பொன்னேரி தொகுதியினுடைய சார்பாகவும்
காவல்துறை துணை ஆணையாளர் திரு சங்கர் சார் அவர்களுக்கும், நம்முடைய ஆய்வாளர் திரு காளிராஜ் அவர்களுக்கும், மற்றும் உள்ள அனைத்து காவலர்களுக்கும்
நன்றியை தெரிவிக்கிறோம். அடுத்த கட்டம் இன்னைக்கு அந்த பாரதி ஒருத்தர் போட்டு வச்சிருக்கு சார். இன்னைக்கு அப்படியே பூ இருக்குது. அந்த இன்னைக்கு ஒரு மாவட்ட அதாவது நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கிட்டவும் பாராளுமன்ற.